அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. அப்படி இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஃபைவ் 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 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. சாதாரணமாகவே இந்த அஞ்சுங்கிற நம்பர் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது அப்படிங்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வீட்டில் தெளிப்பதன் மூலமாக பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு பரிகாரம், அதே போல் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட இலை கிடைச்சா அதை வச்சு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், அடுத்து மாலை ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்திற்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தை குறித்து ஒரு பரிகாரம். ஒருவேளை அந்த வார்த்தையை அந்த டைமில் சொல்ல முடியலைன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதே போல் இன்னொரு பவர்ஃபுல்லான அதிசூட்சமாக ஒரு வார்த்தை சொல்லி ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து குடித்தோம்னாவே போதும், அளவுக்கு அதிகமாக பணம் சேரும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட ஆறு ஏழு வீடியோக்கள் வந்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரத்துக்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா மதியம் வந்து அஞ்சு அஞ்சு அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா அரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. அதுவும் மே மாதத்தின் முதல் திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்த அந்த அரிசி பரிகாரமானது மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சத்தையும் கொடுக்காது, பணவரவு வந்து தடையில்லாமல் வந்துட்டே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னும் நமக்கு டைம் இருக்குது. ஏன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்யலான்னு சொல்லியிருப்பேன். அதனால் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த அஞ்சு அரிசி வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை மட்டுமாவது செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு நமக்கு சந்திர ஓரை வந்து வரும். இன்றைக்கி திங்கட்கிழமையாக இருக்குது, சந்திரனுக்கு உரிய கிழமையாக இருக்குது. அவருடைய ஓரை நேரம்னு பார்க்கும்போது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இதில் நமக்கு பெஸ்ட்டான டைமிங்குன்னு பார்க்கும்போது இந்த இரவு வரக்கூடிய இந்த எட்டு டு ஒன்பது வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த நேரத்தில் வந்து இந்த பரிகாரத்தை உங்களை செய்ய சொல்லி வீடியோ வந்து போடுறேன். இப்போ இந்த நேரத்தில், அதாவது சரியாக இந்த ஒரு மணி நேரத்தில் நான் சொல்கிற இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுருங்க.
இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு பொருள் தான். அந்த பொருள் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் நாணயம். இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நாணயம், குபேரருடைய அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நாணயம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்னைக்கு இந்த அஞ்சு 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 எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது இல்லையா? இப்போ இந்த எண்ணுக்கு மேட்சிங்கான காசு அப்படின்னு பார்க்கும்போது இந்த அஞ்சு ரூபாயை வந்து சொல்லலாம். அதுக்காக இதை எடுத்துக்கிறோம். இதை நீங்கள் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிட்டு நல்ல ஒரு கிளாத்து வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இது ஒன்றே ஒன்று தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த காசு எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அந்த ஒரு மணி நேரத்தில் வீட்டில் எங்கேயாவது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கண்களை மூடி இந்த அஞ்சு ரூபாயை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு count money, count money, count money இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை காம்பினேஷனாக, அதாவது மணிங்கிறது ஒரு தனி சுவிட்ச் வேர்டு, கவுண்ட் அப்படிங்கிறது தனி சுவிட்ச் வேர்டு, இது வந்து ரெண்டையும் சேர்த்து கவுண்ட் மணி கவுண்ட் மணி அப்படிங்கிறத நீங்கள் மோர் தேன் ஃபைவ் டைம்ஸ், அதாவது அஞ்சு தடவைக்கு மேலே வந்து சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. அஞ்சு தடவையும் சொல்லலாம், அஞ்சு தடவைக்கு மேலேயும் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். உங்கள் மனசுக்கே வந்து தோணும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு இந்த காசை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் அரிசி போட்டு வச்சுருக்கக்கூடிய பாத்திரம், சில பேர் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மூட்டையிலே வச்சுருப்பாங்க, சில பேர் பிளாஸ்டிக் பக்கெட்டில், சில பேர் ட்ரம்மில் இந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. எதில் வச்சுருந்தாலும் சரி, அதுக்குள்ளே வந்துட்டு நல்லா ஆழமாக அரிசிக்குள்ளார இந்த காசை வந்துட்டு நீங்கள் புதைச்சி வச்சுருங்க. நார்மலாகவே அரிசிக்குள்ளே இது போல் காசை புதைச்சி வச்சோம்னா செல்வம் வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்களும் காலங்காலமாக அரிசி டப்பாக்குள்ளே தான் தங்க நாணயம் மறைச்சி வைக்கிறது, ஆபரணங்கள் மறைச்சி வைக்கிறது, பணம் வந்து மறைச்சி வைக்கிறதுன்ட்டு வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் திருடர்கள் வராங்க இல்லையா, கள்வர் கூட்டம், அவங்க வந்தாலும் மற்ற இடங்கள்ல எல்லாம் தேடுவாங்களாம். இந்த உணவை வச்சிருக்கக்கூடிய, அதாவது இந்த அரிசி வச்சிருக்கக்கூடிய பாத்திரத்தில் வந்து கை வைக்க மாட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு முறை வந்து கடைப்பிடிச்சாங்களாம். அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதுக்குள்ளே தான் வந்து மறைச்சி வைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நாமும் வந்து இந்த சக்தி வாய்ந்த நாளில் இந்த அரிசிக்குள்ளே வந்து இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து மறைச்சி வைக்கிறோம். இது நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். இருந்தாலும் இன்றைக்கி திங்கட்கிழமையே இருக்கிறதுனாலையும் இந்த ட்ரிபிள் ஃபைவ் எண்ணுக்கான சேர்க்கை இருக்கிறதுனாலையும் இந்த நாளில் இந்த போல காசை அதுவும் சந்திர ஓர நேரத்தில் மறைச்சி வைக்கிறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இதை நீங்கள் எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாற்றணுங்கிற அவசியமே இல்லை. இது அப்படியே வந்து இருந்துட்டு போட்டோம். ஏற்கனவே நம்ம சேனல் பார்த்து இது போல் அரிசியில் காசை மறைச்சி வைக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பழைய காசை இன்றைக்கி நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி புதுசு வைக்கிறதுனா தாராளமாக வந்து வச்சுக்கலாம். எப்போதுமே இது நிலையாக நம்மளுடைய அரிசி டப்பாக்குள்ளேயே இருக்கட்டும். நீங்கள் குறைய குறைய அரிசி வந்து அது மேலே கொட்டிகிட்டே வாங்க. எப்போவாச்சும் டப்பா க்ளீன் பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் இந்த காசை நீங்கள் மாற்றியும் வைக்கலாம். இல்லைன்னா இதை கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் இதைவே வந்து அந்த டப்பாக்குள்ளே புதைச்சும் வைக்கலாம். மொத்தத்தில் இன்றைக்கி இந்த அரிசியோடு இந்த அஞ்சு ரூபாய் இணைஞ்சு இருந்துச்சுன்னாவே நல்ல ஒரு வருமானம் வந்து பெருகும்.
பணத்துக்கு வந்து எந்த ஒரு தட்டுப்பாடும் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.